Hello friends, welcome to Flavouries and Delicacies. இன்றைக்கி நாம் செய்ய போகிறது கேரளாவில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு சைட் டிஷ் தாங்க. அது கல்யாண வீடுகள்லேயும் இல்லை அவங்களோட ஃபெஸ்டிவல்ஸ், ஓணம், விஷு மாதிரி ஃபெஸ்டிவல்ஸில் சத்யா அதை வந்து பரிமாறும்போது முக்கியமான ஒரு ஐட்டம் தான் இது aviyal. இந்த aviyal தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோங்க. ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா இதுக்கு மெயினான விஷயம் பார்த்திங்கன்னா நிறைய விதவிதமான காய்கறிகள். இப்போ இன்னும் வேணுமா இன்னும் கூட சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம், இல்லை இந்த அவரைக்காய் இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ அதெல்லாம் இல்லாதனால நான் இருக்கிற காய் வச்சு நான் இது வந்து செய்கிறேன். இப்போ இதே போதும். பார்த்திங்கன்னா இது வந்து இந்த சாம்பார் வெள்ளரிங்க எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே சைஸாக வெட்டணும். அதுதான் மெயினான விஷயங்க. ஒரே சைஸ் எல்லாம் நீள நீளமாக வெட்டணும். இது வந்து கேரட், சேனக்கிழங்கு, பீன்ஸு, இது வந்து சவ் சவ், முருங்கைக்காய், இதெல்லாம் தான் இன்றைக்கி வந்து அவியலில் நான் போட போகிற காய்கறிகள்ங்க. அப்போ வந்து நம்ம முதல் இது வந்து நான் வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேங்க இந்த அவியலை வந்து. ஸோ முதல்ல நாம் வந்து எல்லா காயும் முதல்ல சேர்த்துக்கலாங்க. ஒவ்வொன்றா எல்லா காயும் சேர்த்திக்கலாம். இப்போ இது வந்து நம்ம சாப்பாடோடு நம்ம சேர்த்து சாப்பிடும்போது கொஞ்சம் தண்ணியோடு இருக்கணுங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இல்லை அதே மாதிரி அடை அவியலுக்குமே அப்படி தான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாங்க. லைட்டாக ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் அப்படியே ஒரு லைட்டான ஒரு செமி இது லிக்விடாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து முருங்கைக்காய். முருங்கைக்காய் ரொம்ப வெந்து அடிஞ்சிடாமல் பார்க்கணுங்க. இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. அப்புறம் மஞ்சள், மஞ்சள் பொடி பார்த்திங்கன்னா இது ஒரு கால் ஸ்பூன் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கலாம். அப்புறம் காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மிளகாத்தூளெல்லாம் போடுறது இல்லைங்க. இதை இந்த அரை அரவை பார்த்திங்கன்னா இதை தேங்காய் இதோட சேர்த்து அரைக்கிறதுக்கு ஒரு அஞ்சு பச்சை மிளகா, ஜீரகம், அதோட போட்டு சேர்த்து அரைக்கிறதுக்கு தயிருங்க. இந்த தயிர் இது நாலுமே வந்து அரைக்கிறதுங்க. அரைக்கிறதுக்காக இது வந்து கொஞ்சம் புளிச்ச தயிர் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அவியலுக்கு. ரொம்ப புளிக்கலைனாலும் மீடியமாக புளிச்ச மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இது நாம் வந்து அரைச்சி இது வெந்ததுக்கப்புறம், இந்த காயில் வெந்ததுக்கப்புறம் நம்ம இதை போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். இதுதான் ப்ரொசீஜருங்க. ஸோ இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ ஒரு நூறு எம்எல் அளவுக்கு ஊற்றினா போதுங்க. தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. ஸோ நம்ம வந்து தேங்காயோடு சேர்த்து போட்டு அரைக்கிற இந்த பச்சை மிளகா தான் இதனுடைய காரங்க. தனியாக காரப்பொடியோ வேறு எதுவும் போடுறதில்ல. போதுங்க. இது அப்படியே வேகட்டுங்க.
ஒரு விசில் போதுங்க. ஜஸ்ட் ஒரு விசில்லே உங்களுக்கு எல்லா காயுமே வெந்து போயிடும். அதுக்கு மேலே கொடுக்க வேண்டாம், வெந்து குழஞ்சி போயிடும் காய். அதனால் கரெக்டாக ஒரு விசில் ஆனதையும் நிறுத்திடுங்க. இப்போது நம்ம காய் வேகிற நேரத்தில் நம்ம இந்த இதுக்கு தேவையான தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தேங்காயில் ஒரு அரை பாதி அளவுக்குங்க எடுத்திருக்கேன். ஜீரகம் ஒரு டீஸ்பூன், அஞ்சு பச்சை மிளகாங்க. இதை முதல் இதை அரைச்சிட்டு வந்துடலாம். தயிர் ஊற்றி அரைக்கணுங்க. இதை முதல்ல அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஸ்டீம் இறங்கியாச்சுங்க. நம்ம திறந்து பார்க்கலாம். பார்த்திங்கன்னா காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு. முருங்கைக்காய் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இனி வந்து அதிகமாக போட்டு கலக்கி இந்த காயை உடச்சிடக்கூடாதுங்க. ஜஸ்ட் அப்படியே இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சிடலாங்க. வச்சு இந்த அரவை இருக்கு இல்லைங்களா, இது பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கணுங்க. கொஞ்சம் நர நரன்னு தான் இருக்கணும். ரொம்ப மைய அரைச்சிடக்கூடாது. இப்போ வந்து இதில் போட்டுக்கலாங்க. இதில் பார்த்திங்கன்னா தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம், தயிர் எல்லாமே இதிலே போட்டாச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கணுங்க. ரொம்பவும் வந்து உங்களுக்கு வந்து கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இது இப்போ கரெக்டான கன்சிஸ்டன்சி தாங்க. நாம் வந்து இலையிலெல்லாம் இந்த ஓரமாக பரிமாறும்போது இந்த அளவுக்கு இருந்துட்டால் போதும். அவ்வளோதாங்க. இது இப்போ வந்து இது பா இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. அப்புறம் இதுக்கு தாளிக்கிறது கிடையாதுங்க. இந்த ஒரு டிஷ்ஷுக்கு வந்து தாளிப்பில்லை. கொதித்த உடனே லைட்டாக கொதிச்சா போதும். பச்சை தேங்காய் எண்ணெய் அவ்வளோதாங்க. அது போட்டு ஓரளவுக்கு கொதிச்சிருச்சுங்களா, அவ்வளோதான். ஸ்டாப் பண்ணிடலாம், ஃப்ளேம்ஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. அப்புறம் வந்து இது கொஞ்ச நேரம் சும்மா அப்படியே மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிஞ்சு ஓப்பன் பண்ணி பரிமாற வேண்டியதுதாங்க. அவ்வளோதான்.
இப்போ வந்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா மணமாக இருக்குங்க. சூப்பரான ஸ்மெல். இது ரொம்ப சாப்பாடோட உடனே போட்டு சாப்பிட்லாமான்னு தோன்ற அளவுக்கு அந்த மணம், இந்த பச்சை தேங்காய் எண்ணெயோடையும் கருவேப்பிலை இந்த இதெல்லாம் சேர்ந்து இருக்கிற அந்த ஸ்மெல் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா சர்வ் பண்ணியாச்சுங்க. இனி வந்து சா நல்லா சூடான சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது ஆ ஆத்தென்டிக்கான கேரளாவோட அவியலுங்க. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா மணமாக நல்லா இருக்குது. இந்த தேங்காய் எண்ணெயோட வாசம், அந்த கருவேப்பிலை, அந்த இதெல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு மணமாக இருக்குது. இன்வைட்டிங்காக இருக்குது இந்த டிஷ்ஷு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.